ஆண்டிப்பட்டியில் இந்து இளைஞர் முன்னணி சார்பாக தமிழக அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி பழைய முருகன் தியேட்டர் முன்பு இந்து இளைஞர் முன்னணியின் சார்பாக தமிழ்நாட்டில் போதைப் பொருட்கள் பழக்கத்தை கட்டுப்படுத்த தவறிய மாநில அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் செய்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு இந்து இளைஞர் முன்னணி தேனி மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் மனோஜ்குமார் தலைமை தாங்கினார். ஆண்டிப்பட்டி நகர ஒருங்கிணைப்பாளர் ராஜேஷ் மற்றும் துரைமுருகன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்ச்சியில் இந்து முன்னணி தேனி மாவட்ட பொதுச் செயலாளர் முருகன் ஜி, மாவட்ட செயலாளர் உமையராஜ், பாரதிய ஜனதா கட்சியின் செய்தி தொடர்பாளர் கண்ணன் ஜி ஆகியோர் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார்கள். ஆர்ப்பாட்டத்தில் போதைப் பொருட்கள் பழக்கத்தை கட்டுப்படுத்த தவறிய தமிழக அரசை கண்டித்து கோஷங்கள் எழுப்பப்பட்டது. இந்நகர பொருளாளர் பால்பாண்டி நன்றி உரையாற்றினார்.
அமரி பூகா தமிழ்நாட்டில் செல்லம் என்ன கொஞ்சி கொஞ்சி வளர்த்திட்ட அம்மா
இருப்பதுதான் இவர்களின் நோக்கம். மக்களை சிந்திக்க விடாமல் போதை பழக்கத்திற்கு அடிமைப்படுத்தி வாக்கு இரண்டாயிரம் கிலோ மதிப்புடைய சிந்தட்டிக் போதைப் பொருள் என்று சொல்லக்கூடிய அந்த ரசாயன போதைப் பொருள் என்சிபி என்று இனி வரக்கூடிய தேர்தலில் வாக்களிக்க வேண்டும். இந்த போதை பழக்கத்தை தமிழகத்திலிருந்து வேரோடும் வேரோடி மண்ணோடும் அழிக்க வேண்டும் என்று வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி
போதையால பாரா போன போதையால அழிகிறா அழிகிறா நேசிக்கும் வீட்டையும் நாட்டையும் நேசிக்கும் இளைஞன் வாழ்க்கையாளி சாபர் சாதி கூட்டத்தால் நாளைய தலைமுறை போதையிலே நாளைய தலைமுறை போதையிறா கண் முன்னே அழிகிறா. பெற்றோரே பெற்றோரே.